யோசிச்சு பாருங்க, கையில கத்தியோடு சுத்திக்கிட்டு இருந்த ஒரு பையன் திடீர்னு எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு சாது மாதிரி மாறினா எப்படி இருக்கும்? நம்பவே முடியல இல்லையா? ஆனா இது ஒருத்தரோட வாழ்க்கையில நடந்த நிஜம். வாங்க, அந்த நம்ப முடியாத மாற்றத்தோட கதைய நம்ம சேர்ந்து பார்க்கலாம்.
டீச்சர்ஸ்லாம் நம்மள பார்த்து பயப்படணும். இதான் நம்ம கதையோட ஹீரோவோட டீனேஜ் பாலிசி. மத்தவங்கள பயமுறுத்துறது தான் கெத்து, அதுதான் வீரம்னு நினைச்சிட்டு இருந்தாரு. பாருங்க, இந்த ஒரு எண்ணம் அவரோட வாழ்க்கையை எங்க கொண்டு போய் விட்டுச்சுன்னு.
அவர் ஒன்னும் முட்டாள் கிடையாது, ரொம்பவே புத்திசாலியான மாணவன்தான். ஆனா கவனம் சிதறி போச்சு. யோசிச்சு பாருங்க, அஞ்சாவது படிக்கும்போதே சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சும்மா ஒரு ஜாலிக்காக டீச்சர்ஸ மிரட்டுறது, இடுப்புல கத்திய வச்சுக்கிட்டு கெத்தா சுத்துறதுன்னு அவரோட பாதத்தடம் புரண்டு போய்கிட்டு இருந்துச்சு.
சரி, இந்த பாதை அவரை எங்க தான் கொண்டு போய் சேர்த்துச்சு? ஒரு பெரிய சரிவுக்கு, ஒரு படுகுழிக்குன்னே சொல்லலாம்.
வெறும் பன்னிரண்டு, நூத்துக்கு பன்னிரண்டு. இதுதான் அவரோட முதல் பெரிய காலேஜ் எக்ஸாம்ல அவர் வாங்கின மார்க். இந்த ஒத்த தோல்விதாங்க அவரோட வாழ்க்கையில ஒரு பெரிய சரிவுக்கு அஸ்திவாரம் போட்டது.
இது ஏதோ தெரியாம ஒரு நாள் நடந்த தப்பில்ல, இது ஒரு தொடர் தோல்வி. காப்பி அடிக்க எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தாரு, ஆனாலும் பாஸ் பண்ண முடியல. ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை. இது அவர வாழ்க்கையில ரொம்பவே கீழ்நிலைக்கு தள்ளிடுச்சு.
மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுல ஒரு எக்ஸாம்ல ஃபெயில். சரி, பரவாயில்லன்னு செப்டம்பர்ல சப்ளிமெண்ட்ரி எழுதுறாரு. அதுலயும் ஃபெயில். அடுத்த வருஷம் மார்ச் நைன்டீன் சிக்ஸ்டி நைன்ல என்னாச்சு தெரியுமா? நம்பிக்கையே போய் அவர் எக்ஸாமே எழுதல. பாத்துக்கோங்க, ஒவ்வொரு தோல்வியும் அவரை விரக்தியோட விளிம்புக்கே கொண்டு போயிருக்கு.
வாழ்க்கையில நாம எல்லாருமே ஒரு கட்டத்துல அடிமட்டத்துக்கு போவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நாம என்ன செய்வோம்? இந்த கேள்வி அவருக்கு மட்டும் இல்ல, நமக்கும் தான். அவரோட கதை நம்ம எல்லாருக்குமே ஏதோ ஒரு விதத்துல கனெக்ட் ஆகும்.
அப்போ அந்த படுகுழியிலிருந்து அவர் எப்படி வெளியே வந்தாரு? எல்லாமே ஆரம்பிச்சது ஒரு சின்ன மனமாற்றத்திலிருந்து தான். ஆமாங்க, நீங்க கேட்டது கரெக்டு தான். அவரை மாத்தின அந்த சக்தி எங்கிருந்தோ வெளியிலிருந்து வரல, அது அவரோட இங்கிலீஷ் டெக்ஸ்ட் புக்குக்குள்ளதான் ஒளிஞ்சிருந்துச்சு. ஆச்சரியமா இருக்குல்ல?
அந்த புத்தகத்தோட பேரு ஒர்க்கர்ஸ் ஃபார் ஹியூமானிட்டி. அதுல மத்தவங்களுக்காகவே வாழ்ந்த சிலரோட கதைகள் இருந்துச்சு. குறிப்பா லியோனார்ட் ஷெஷயர்னு ஒருத்தர். அவர் சாகுற நிலைமையில இருந்த நோயாளிகளை பாத்துக்கிட்ட கதை நம்ம ஹீரோவோட மனச ரொம்பவே பாதிச்சிருச்சு. அதுதான் ஒரு புது வாழ்க்கைக்கு விதையா அமைஞ்சுது.
நாம சாகுறதுக்கு முன்னாடி கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செஞ்சு ஒரு நல்ல வாழ்க்கைய வாழ்ந்தா என்ன? இந்த ஒரு கேள்வி அவரோட மனசுல ஆழமா பதிஞ்சிடுச்சு. அது வரைக்கும் தனக்காக மட்டுமே வாழ்ந்துட்டு இருந்தவர் முதல் முறையா தன்னோட வாழ்க்கையோட திசையையே மாத்திக்கிட்டாரு. இனி நம்ம வாழ்க்கை மத்தவங்களுக்கு சேவை செய்யறதுக்கு தான் முடிவு பண்ணிட்டாரு.
சரி, இந்த மனசுக்குள்ள நடந்த மாற்றம் அவரோட வெளி தோற்றத்துல எப்படியெல்லாம் பிரதிபலிச்சது? வாங்க பாக்கலாம்.
இந்த ஒப்பீட்டை பாருங்க, உங்களுக்கே புரியும். முன்னாடி முரட்டுத்தனமா முறுக்கு மீசையோட இருந்தவர் இப்போ கிளீன் ஷேவ். முரட்டு சுபாவம் போய் ஒரு ஒழுக்கமான தேடல் வந்திருக்கு. அசைவத்திலிருந்து சைவத்துக்கு மாறியிருக்காரு. மாணவர் போராட்டத்துல இருந்தவர் இப்போ ஒரு சமூக சேவகர். இது வெறும் தோற்றத்துல நடந்த மாற்றம் இல்லைங்க, இது ஒரு முழுமையான உருமாற்றம்.
இந்த மாற்றமெல்லாம் சும்மா தானா நடக்கல. ரொம்ப திட்டமிட்டு அவரோட பழைய அடையாளத்தை தூக்கி எறிஞ்சிட்டு ஒரு புது பாதையில நடக்க ஆரம்பிச்சாரு. முதல்ல அந்த முரட்டு மீசையை எடுத்தாரு. அப்புறம் சைவத்துக்கு மாறினாரு. அதுக்கப்புறம் எளிமையான வெள்ளை ஆடைகளை உடுத்த ஆரம்பிச்சாரு. கடைசியா தினமும் தியானம் செய்யற பழக்கத்தையும் கொண்டு வந்தாரு. ஒவ்வொரு ஸ்டெப்பும் அவரோட புது வாழ்க்கைய நோக்கிய ஒரு படிதான்.
ஆனா இந்த மாற்றம் ஏதோ உணர்ச்சி வசப்பட்டு எடுத்த முடிவு மட்டும் இல்ல. இதுக்கு பின்னாடி சில முக்கியமான தத்துவங்களோட வழிகாட்டுதலும் இருந்துச்சு. அது என்னன்னு பார்க்கலாமா?
தத்துவஞானி ஜே கிருஷ்ணமூர்த்தியோட சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ், அதாவது விருப்பு வெறுப்பற்ற விழிப்புணர்வுங்கிற ஒரு கான்செப்ட், இது அவரை ரொம்பவே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுச்சு. சிம்பிளா சொல்லணும்னா, நடக்கிற விஷயங்களை நல்லது கெட்டதுன்னு எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் இல்லாம அப்படியே கவனிக்கிறது. இந்த ஒரு பார்வை உலகத்தையே ஒரு புது கோணத்துல பார்க்க அவருக்கு கத்துக் கொடுத்துச்சு.
ஓகே, இந்த உள்மன மாற்றம் வெளியுலகத்துல அவருக்கு என்ன மாதிரியான வெற்றியை தந்துச்சு?
இந்த டேபிள பாருங்க, இதுவே எல்லாத்தையும் சொல்லிடும். ஹைஸ்கூல்ல ஜஸ்ட் பாஸ், காலேஜ்ல முதல் வருஷம் திரும்ப திரும்ப ஃபெயில். ஆனா எந்த மாற்றத்துக்கு அப்புறம் இளங்கலை பட்டப்படிப்புல ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணிருக்காரு. பாத்தீங்களா, மனசுல உறுதியும் சரியான பாதையும் இருந்தா எதையும் சாதிக்க முடியுங்கிறதுக்கு இது ஒரு சரியான உதாரணம். அவரோட வெற்றி வெறும் மார்க்கோட நின்னுடல. அவர் இனிமே வெறும் ஒரு மாணவர் கிடையாது, அவர் ஒரு தலைவரா மாறினாரு. எந்த புத்தகத்தை படிச்சு இன்ஸ்பயர் ஆனாரோ அந்த சேவ வாழ்க்கையை இப்போ உண்மையாவே வாழ ஆரம்பிச்சாரு. ஏழை மக்களுக்காக இலவச கண் சிகிச்சை முகாம்கள் மாதிரி சமூக சேவை நிகழ்ச்சிகளை அவரே முன்னின்று ஏற்பாடு செஞ்சாரு.
கடைசியா இந்த வாக்கியத்தை கேளுங்க. அவர் ஒரு முரடனாக அல்ல, மாறாக வெள்ளை உடையில் ஒரு சந்நியாசியை போன்ற ஒருவராக அனைவராலும் அறியப்பட்டார். இதுதாங்க அவரோட மாற்றத்தோட உச்சகட்டம். ஒரு காலத்துல எல்லாரும் பயந்து ஒதுங்குன அதே நபர் இப்போ ஒரு சந்நியாசி மாதிரி மதிக்கப்பட்டாரு. அவரோட பழைய அடையாளம் முழுசா அழிஞ்சு ஒரு புதிய மரியாதைக்குரிய முகம் உருவாகியிருந்துச்சு.
இப்போ கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. உண்மையான முன்னேற்றம்னா என்ன? இந்த உலகத்துல ஜெயிக்கிறது மட்டும்தானா, இல்ல மனசுக்குள்ள அமைதியா இருக்கிறதியா? இந்த ஒரு மனிதரோட பயணம் வெற்றிங்கிற வார்த்தைக்கான நம்மளோட அர்த்தத்தையே ஒரு தடவை யோசிக்க வைக்குது இல்லையா?